ranipet மாவட்டத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் தொற்றா நோய்களுக்கான பணியிடம் சார்ந்த பரிசோதனை முகாம் ranipet பிஞ்சி பகுதியில் டாடா இண்டஸ்ட்ரீஸ் காலனி தொழிற்சாலையில் நடைபெற்றது. பணிபுரியும் பணியாளர்களுக்கு தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை முகாமினை தொடங்கி வைத்து மாவட்ட ஆட்சியர் வளர்மதி பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தொழில் நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர் நலனில் அக்கறை கொண்டு தாங்கள் பணிபுரியும் நிறுவனங்களிலேயே மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளும் வகையில் இன்றைய தினம் தொற்றா நோய்களுக்கான பணியிடம் சார்ந்த பரிசோதனைகள் எனும் சிறப்பு முகாமை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ranipet மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தி ஓரு நிறுவனங்களில் பணிபுரியும் இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூறு பணியாளர்களுக்கு தொற்றா நோய்க்கான பணியிடம் சார்ந்த பரிசோதனை முகாம் இன்றைய தினம் முதல் நடத்தப்படுகிறது என்றும், எனவே தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் குறிப்பாக பெண்கள் தங்கள் உடல் நலனை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும், அப்போதுதான் தங்கள் குடும்பத்தை நன்றாக கவனிக்க முடியும் என்றும், தேவையான அளவு சத்தான காய்கறிகளை உணவுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் துணை இயக்குநர் மருத்துவ பணிகள் மணிமாறன், டாடா இண்டஸ்ட்ரீஸ் காலனி தொழிற்சாலை மேலாளர் இளவரசு, மருத்துவர்கள் பிரபு, சுமதி, சந்தினி, கமலாதேவி, பிரபாகர் மற்றும் தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.